அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மதிப்பீட்டு தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, இதுக்கு முன்னாடி நடந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல இருக்கிற தமிழ் வினாக்கள் தான் பார்க்க போறோம். இதுல 100 வினாக்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம முதல் 50 வினாக்கள் மட்டும் பார்க்க போறோம். யார் யாரெல்லாம் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ நீங்க 50க்கு எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத இதுல நம்ம பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். 8 தொகை நூல்கள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நற்றிணை என்பதுதான் சரியான விடை. அடுத்து அகத்திணை புறத்திணை சேர்த்து கூறும் 8 தொகை நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடல் தான் சரியான விடை. இதுல வந்து மூணாவது பாருங்க, தவறான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல எது தவறோ அதுதான் நம்ம என்ன பண்ணணும், கண்டுபிடிக்க போறோம். குறிஞ்சி கபிலர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். முல்லை இல்ல, மருதம் பாருங்க ஓரம்போகியார் கரெக்ட், நெய்தல் அம்முவனார். அப்போ முல்லை தான் தவறான இணை, அப்போ அதுதான் சரியான விடை. அடுத்து பார்க்கலாம், பின்வருவன மற்றும் தவறானதை தேர்வு செய்க. கம்பர் தேர்வுத்துள் பிறந்தார். ஆமா, அவர் அங்கதான் பிறந்தாரு. அடுத்து ஒண்ணுன்னா பாருங்க, கம்பரை ஆதரித்தவர்கள் சீதகாதி இல்ல, சரஸ்வதி அந்தாதி ஏற்றியவர் கம்பர், கம்பரது காலம் கி 12ஆம். எல்லா ஆன்சர் சரி. இதுல வந்து தவறானதை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. அப்போ கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதகாதி, இதுதான் சரியான விடை. செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதுல செல்வச் செவிலிக்கு இலக்கண குறிப்பு என்னன்னா உருவகம் தான் சரியான விடை. குன்றேறி யானை போர் கன்றாற்றல் தன்னை தொன்றாக செய்வான் வினை, இவ்வடிகளில் கைத்தொன்று என்னும் பொருள் கேட்டிருக்காங்க. இந்த கைத்தொன்றோட பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கைப்பொருள் என்பதுதான் சரியான விடை. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்று எதுகை வகையை கண்டுபிடிக்கவும். இதுக்கான சரியான எதுகை என்னன்னு பாத்தீங்கன்னா கூளை எதுகை என்பதுதான் சரியான விடை. நீங்க இந்த வீடியோல மொத்தம் எத்தனை மார்க் எடுக்கிறீங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு சரியான எதுகை என்னன்னா மேற்கதுவாய் எதுகை தான் சரியான விடை. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. இதுல 4 வாக்கியம் கொடுத்திருக்காங்க. இதுல தன்வினை வாக்கியம் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். எழுவாய் வந்து எழுவாய் பெயர் வச்சு எழுவாய் செய்யறதுதான் எழுவாய் என்றால் பெயர், சரியா? அப்ப அப்படி பார்க்கும்போது எழுவாய் வந்து செய்யற செயல். அப்பூதி அடிகள் நான்மறை கற்கவில்லை, அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார், அதுதான் சரியான தன்வினை. அடுத்து பாருங்க 10வது இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும், ரொம்ப சுலபமான கேள்வி. முடியும் போது உம் உம் அப்படிங்கிற சவுண்டோட முடிஞ்சதுன்னா அது எண்ணுண்மை.
சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் கண்டிப்பா மிகவும், அதனால ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தாளம் பூந்துரை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு சரியான இலக்கண குறிப்பு வினைத்தொகை. அடுத்து பார்க்கலாம். பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. நிகழ்காலம் அதாவது நிகழ்ந்துகிட்டு இருக்கிற காலம். பழுத்த பழம் இல்ல பழுக்கும் பழம், அது எதிர்காலம். பழுத்த பழம் அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிடுச்சு, இறந்த காலம். பழுக்கின்றது, அப்ப இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கு, நடக்குது. அப்போ அதுதான் நிகழ்கால வினைமுற்று. சி தான் சரியான விடை. அடுத்து படி என்ற வேர் சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. படிங்கிறது வேர் சொல் நமக்கு தெரியும், அதோட வினை எச்சத்தை உருவாக்க சொல்லியிருக்காங்க. படித்து என்பதுதான் சரியான வினையெச்சம். அடுத்து பாருங்க, கல் என்னும் சொல்லின் பதம் அறிக. கல் என்ற சொல்லோட பதம் என்னன்னா கற்றல் அப்படிங்கிறதா சரியான விடை. இயல்பானது, இதுக்கு வேர் சொல் கேட்டிருக்காங்க. இயல்பானதுக்கு வேர் சொல் என்ன அப்படின்னா இயல்பு என்பது அதோட வேர் சொல். இந்த வேர் சொல்ல நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும். நீங்க வேர் சொல் பகுதி நல்லா தரவா எக்ஸாம்க்கு முன்னாடியே நல்லா தரவு பண்ணிக்கோங்க. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன அப்படின்னா அம்பு. அம்புதான் சரியான விடை. நான் ஓரெழுத்து ஒரு மொழிக்குன்னு ஒரு காணொலி என்னோட சேனல்ல போட்டிருக்கேன். தயவு செய்து அந்த காணொலி ஒரு தடவை பாருங்க, நீங்க சுலபமா அதுல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அடுத்து பாருங்க, 18வது கேள்வி, குழலிக்கும் பாடத் தெரியும். இத்தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடர். அப்புறம் படிக்கும் போதே தெரியுது அதுல தப்பு இருக்குது. குழலியும் பாடத் தெரியும், சரியான விடை என்னன்னா குழலிக்கு பாடத் தெரியும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து தமிழ் சொல்லை கண்டறிக. இதுல வந்து நம்ம தமிழ் சொல் வந்து எல்லாமே பாக்குறதுக்கு தமிழ் சொல் மாதிரிதான் தெரியும். அனுமதி, ஈசன், குபேரன், மணிமுடி. சரியான தமிழ் சொல் மணிமுடி என்பதுதான் சரியான விடை. இதுல பாருங்க, பொருந்தாத இணையை சுட்டுக. இதுல வந்து பொருந்தாத இணையை சுட்ட சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி, யாமம், முல்லை, மாலை, மருதம், நண்பகல். அதுதான் பொருந்தாத இணை. இதான் சரியான விடை. மிசை என்ற மிசைக்கு எதிர்ச்சொல் காண்க. மிசைக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கீழ் அப்படிங்கறதுதான் மிசைக்கான எதிர்ச்சொல் தான் சரியான விடை. கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கான எதிர்ச்சொல் என்ன? கலைச்செல்வி கட்டுரை எழுதினள். அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கதான் சரியான விடை. மத்ததெல்லாம் படிச்சு பாருங்க. கலைச்செல்வி கட்டுரை எழுத விரும்பவில்லை, கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இறால், கலைச்செல்வி கட்டுரை வாசிக்கவில்லை. ஆப்ஷன் ஏ ஃபர்ஸ்ட் ஒன் தான் சரியான விடை. வீடியோ பாக்குறவங்க நீங்க எவ்வளவு மார்க் 50க்கு ஸ்கோர் பண்ணிருக்கீங்கிறத எனக்கு சேட் பாக்ஸ்ல போடுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொறுத்துக்க பாருங்க. 4ஆம் வேற்றுமை, 5ஆம் வேற்றுமை, 6ஆம் வேற்றுமை, 7ஆம் வேற்றுமை. நீங்க இந்த உறுப்பு நீங்க பார்த்து வச்சுட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. I all கு இன் அது கண் அப்படின்னு இருக்கும். முதலும் கடைசியும் வெளி வேற்றுமை, மற்ற உறுப்புகள் எல்லாமே நீங்க கரெக்டா கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா ஐ இரண்டாம் வேற்றுமை ஆள் அந்த மாதிரி கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. மனப்பாடமா இது பார்த்து வச்சுக்கோங்க. கேள்வி எப்படி கேட்டாலும் உங்களால இது பண்ண முடியும். நீங்க பாருங்க, இதுக்கான விடை பாத்தீங்கன்னா ஐ ஆள் கு. நான்காம் வேற்றுமை உறுப்பு என்ன? அங்க என்ன இருக்கு? ஐ ஆள் கு. கூ எங்க இருக்கு? கீழே இருக்கு இல்லையா? இதை வந்து வரிசையில எதனா 1 2 பாத்துட்டீங்கன்னா கூட ஈஸியா அடிச்சிடலாம். 4 1 2 3 எங்க இருக்கு? 4 1 2 3. இது தான் சரியான விடை. அடுத்து பார்க்கலாம். கீழ்கண்ட கூற்றுகளும் சரியானவற்றை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம் இல்ல. அடுத்து இவர் காலம் கிபி 18ஆம் நூற்றாண்டு சரி. அடுத்து வந்து தாயுமான திருப்பாடல் எழுதுனா கரெக்ட். திருச்சி ஆர்டர் தப்பு. அப்போ 2 3 தான் சரி, மத்தது தப்பு. சரியா? அப்ப சரியான விடை ஆப்ஷன் பி தான் சரியான விடை. தாயுமானவர் ஆற்றிய பணி எது? இதுக்கான வீடியோ ஒரு முக்கியமான ஒரு 30 முக்கியமான வினாக்கள் நான் நம்மளோட சேனல்ல போட்டிருக்கேன். அதுல இந்த கேள்வி இருக்கு. பணி, அவர் ஆற்றிய பணி வந்து அரசு கணக்கர் தான். தாயுமானவர் செஞ்ச பணி அரசு கணக்கர் தான் சரியான விடை. சரியா? அடுத்து பார்க்கலாம். 26வது கேள்வி. தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? இதுவும் நான் போட்டிருக்கேன். தில்லையாடி வள்ளியம்மை தான் சரியான விடை. அந்த காணொலி நீங்க பாருங்க. அதுல ஒரு 30 கேள்விகள், நிறைய முக்கியமான கேள்விகள் நான் சேனல்ல போட்டிருக்கேன். உலகம் உருண்டையானது என்பதை நம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் கலீலியோ என்பதுதான் சரியான விடை. தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்கள் ஒருவர் யாரு அப்படின்னா ஜேம்ஸ் பிரங்கா இவர்தான். சரியா? நம்ம தமிழுக்காக அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்கள் ஒருவர் ஜேம்ஸ் பிரங்கா. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர் யார் அப்படின்னா ஜியு போப். சரியான விடை. வீரடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் மொழி உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பாவலர் பெருஞ்சித்திரனார் தான். சரியா? பாவலர் பத்தி கொஞ்சம் நிறைய படிச்சு வச்சுக்கோங்க, நிறைய கேள்விகள் அவரை பத்தி வருது. துரைமாணிக்கம் இவரோட இயற்பெயர் என்ன? நம்மளோட பெருஞ்சித்திரனார் பேரோட இயற்பெயர் தான் துரைமாணிக்கம். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, திராவிட மொழிகளில் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தார் குறிப்பிடத்தக்கவர் யார்? யார் அப்படின்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார் என்பதுதான் சரியான விடை. பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞான போதில் என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னா யாரும் இல்ல, நம்ம மூசி பூர்ணலிங்கம் ஐயா அவர்கள் தான். இதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் அடிக்கடி ரிப்பீட்டடா கேட்டு வர்ற நிறைய எக்ஸாம்ல ரிப்பீட்டட் ஆயிருக்கு. கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் ஆகும் என்று சொன்னவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுமை பித்தன். யாரு? கதை வாசிக்கிறதுக்கு, கதை அப்படின்னு வரும்போது நிறைய புதுமை பித்தன் ஐயா தான் கதைகள் நிறைய கேட்கப்படுது.
அடுத்து 35வது கேள்வி பார்க்கலாம். தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கண வகுத்த இயல் என்னன்னு பாத்தீங்கன்னா மெய்ப்பாட்டியல் தான். இலக்கணம் வகுத்தது மெய்ப்பாட்டியல் தான். அடுத்து வாங்க, பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை இசைக்கலை. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்விதான். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் அண்ணா. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேன்மலைதான். 39வது கேள்வி, இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருளில்லை என்று பாடியவர் யார் அப்படின்னா சுரதா. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? பிசிராந்தையார் என்பது சரியான விடை. நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? பத்மபூஷன் விருது நாமக்கல் கவிஞருக்கு வழங்கினது யாருன்னா நடுவண் அரசு தான் வழங்கிச்சு. இதுதான் சரியான விடை. அடுத்து 42, சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார் அப்படின்னா திருமூலர் என்பதுதான் சரியான விடை. 43வது கேள்வி, லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்னும் நூலை தழுவி வெளிவந்த நூல் வந்து மனோன்மணியம். மனோன்மணியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஈஸியான கேள்வி, சுந்தரம் பிள்ளை ஐயா தான் மனோன்மணியத்தை இயற்றியவர். செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? இரண்டாம் பருவமாக விளங்குகிறது. பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் வந்து திருத்தொண்டர் புராணம் என்பது சரியான விடை. சுந்தரம் பிள்ளையை போற்று முகமாக தமிழக அரசு நிறுவியது யாது? அதாவது நம்ம சுந்தரம் பிள்ளை ஐயாவை வந்து போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது வந்து பல்கலைக்கழகம் தான் என்ன பண்ணாங்க, நிறுவனாங்க. பொருள் அறிக்கை பாருங்க. அடுத்து தடக்கர் எண்கு பல்குயிர் தெரிசனம். இங்க பாருங்க பொருள், கரடி, காட்சி, காட்சி பெரிய யானை, கூர்மையான நகம். இது நல்லா பாருங்க. இதுக்கு சரியான விடை நீங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரியான விடை பாத்தீங்கன்னா இதுல ஆப்ஷன் ஏ என்பதுதான் சரியான விடை. குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவளின் வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்தரை என்பது சரியான பதில். இதெல்லாம் நான் என்னோட காணொலியில என்னோட சேனல்ல நான் போட்டிருக்கேன். நிறைய முக்கியமான கேள்விகள், தமிழ் தொடர்பான கேள்விகளை நான் போட்டிருக்கேன். அடுத்து 50வது கேள்வி உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்களே கண்டுபிடிங்க. கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? இந்த ஒரு கேள்விக்கான ஆன்சர் நீங்களே கண்டுபிடிச்சு எனக்கு சாட் பாக்ஸ்ல போடுங்க. தெரியாதவங்களுக்கு நான் என்னோட சாட் பாக்ஸ்ல ஆன்சர் கொடுக்குறேன். இப்ப 50, இன்னைக்கு 50 இதுக்கான இது மட்டும் நம்ம இன்னைக்கு பாத்துக்கலாம். மீதி 50 அடுத்த காணொலியில நான் உங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த காணொலி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நன்றி.